Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம ஓவராக திங்க் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதிகமான சிந்தனையை நிறுத்தி நம்ம எப்படி ஒரு பாசிட்டிவான லைஃப்குள்ளே போகலாம் அப்படிங்கிறதுக்கான வழிகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம யோசிக்க தான் வேணும், இதோட முடிவு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் அதை யோசிச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு அதில் ஒரு தீர்வு கிடைக்கிது, அதை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல யோசனை. ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் யோசிக்கும் போது ரொம்பவே குழப்பமாகறீங்க, ரொம்ப பதட்டமாகறீங்க, பயப்படுறீங்க. அந்த யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு தீர்வு கிடைச்சாலுமே அதை விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் யோசிக்க தான் செய்கிறீங்க. அந்த சிந்தனையை உங்களால் நிறுத்தவே முடியல. யோசிச்சு முடிக்கும் போது நீங்கள் ரொம்பவே நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறீங்க, பயப்படுறீங்க, பதட்டமாகறீங்க, ரொம்ப சோர்வாகவும் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த சிந்தனையை தான் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இதுதான் ஓவராக திங்க் பண்ணுறோம், அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறோம் அப்படிங்கிறது. இப்போ ஒரு வேலையை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போகணும். ஆனால் அந்த வேலையை முடிக்கவே முடியல, திரும்ப திரும்ப அதே வேலையை செஞ்சிட்ருக்கோம், செஞ்ச வேலையே செஞ்சிட்ருக்கோம், அதை எப்படி நிறுத்துறதுன்னு நமக்கு தெரியல. அது மாதிரி தான் அந்த யோசனையை நிறுத்த தெரியாமல் நம்ம திணறிட்டு இருக்கிறது தான் ஓவர் திங்கிங். பொதுவாக இது முடிஞ்சு போன கடந்த கால விஷயமா இருக்கலாம், இல்லை எதிர்காலத்தை பற்றிய பயமாக இருக்கலாம். கடந்த காலம் அப்படின்னா அது முடிஞ்சு போச்சு, முடிஞ்சது முடிஞ்சது தான், அதை எதுவுமே பண்ண முடியாது. ஒருவேளை நம்ம அதுக்கு ஏதாவது செய்யலாம் அப்படின்னா அதுக்கான வேலைகளை நம்ம ஆரம்பிக்கணும். இல்லை அதுக்கு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா அதை விட்டுட்டு நம்ம வேற ஒரு விஷயத்தில் நம்மளோட கவனத்தை செலுத்தணும். புதுசாக நமக்காக ஒரு விஷயத்தை உருவாக்கணும். புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, இல்லை புதுசாக ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கிறது, அதில் நம்ம முன்னேறி எப்படி போகலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கிறது. இது மூலமாக கடந்த காலத்துலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். இப்போ எதிர்காலத்தை பற்றிய பயம் அப்படின்னா ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போகிற விஷயத்துக்காக நம்ம இப்போவே யோசிச்சுட்டு இருக்கிறது. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, இன்னைக்குள்ள விஷயத்தை மட்டும் பாரு, நாளைக்குள்ளதை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு. நம்ம அன்னன்னைக்கு செய்ய வேண்டியதை சரியாக செஞ்சிட்டோம் அப்படின்னாலே அடுத்தடுத்து வரக்கூடியதும் சரியாக தான் வரும். இருபது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பசங்களுக்கு மேரேஜ் ஆகுது, அதை வந்து இப்போவே யோசிச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிறது. இப்போ ப்ரெக்னன்சி கூட சொல்லலாம், எப்படி இந்த டெலிவரி வந்து நடக்குமோ அப்படின்னு நினச்சி அதுக்காக ரொம்ப பயப்படுவாங்க. ஆனால் அன்னைக்கு டேட்டில் என்ன நமக்கு தோணும் அப்படின்னா, எப்படியாவது இந்த குழந்தைய வந்து பெத்தெடுத்து நம்ம நல்லபடியாக வெளியே வந்துடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம மனசில் இருக்கும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவ்வளோ தானே, இதுக்கு தான் இவ்வளோ பயந்தமா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். எதிர்காலம் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ பயமாக இருக்காது. அந்த காலகட்டம் வரும்போது நம்ம அதுக்கு தயாராக இருப்போம். ஏன்னா இருபது வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி இருக்க போகிறதில்ல, நீங்களே ஒரு வேற ஒரு ஆளாக மாறி இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு அதிகமான தைரியமும் எல்லாத்தையுமே செய்யறதுக்கான ஒரு ஆற்றலுமே இருக்கும். அதனால இப்போவே அதை பற்றி யோசிச்சு குழப்பமாக தேவையில்லை, நடக்கிறது நடக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துக்கோங்க. அடுத்ததாக சூழ்நிலையை பற்றி யோசிக்கிறது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, இதில் நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறது, அதை பற்றி யோசித்து நம்ம அதுக்காக பயப்படுறது அப்படின்னு சொல்லலாம். இது நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டது. சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கட்டும், நம்ம அதில் வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசித்து நம்மளோட வேலைகளை மட்டும் சரியாக செஞ்சோம் அப்படின்னா சூழ்நிலை தன்னால் மாறும். இது உண்மை. சூழ்நிலை ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறிக்கிட்டே தான் இருக்கும், அதை நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் நம்ம நம்மளோட வேலைகளை கரெக்டாக செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலுமே அது நம்மளை பெருசாக பாதிக்காது. அதனால் எப்போவும் மற்றவங்களே பார்த்துட்டு அவங்களால தான் என்னோடய சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, அவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு மற்றவங்கள சொல்கிறதெல்லாம் நம்ம எப்போ நிறுத்திட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நம்மளோட வேலையை மட்டும் பார்க்குறோமோ அப்போ எல்லாமே மாறிடும். சும்மா இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரியே மாறிடும். அடுத்ததான் அதிகமாக யோசிக்கிறது இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி தான். நம்மளோட சொந்தக்காரங்க, உறவினர்கள், இல்லை ஃப்ரெண்ட்ஸு, அப்படி யாரை பற்றி வேணாலும். இதில் வந்து இந்த மாதிரி நடந்துடுச்சு, நம்மளை இந்த மாதிரி பேசிட்டாங்க, நம்மளை ஏன் அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு நம்மளை பிடிக்க வைக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம், அப்படி தான் நிறைய பேர் நிறைய நேரங்களில் யோசிப்போம். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். சில பேருக்கு நம்ம என்ன செஞ்சாலுமே, எவ்வளோ செஞ்சாலும், நம்ம அதுக்காக என்னென்ன எஃபோர்ட் போட்டாலுமே அவங்களுக்கு நம்மளை பிடிக்காது. அது நம்ம மேலே தப்பு கிடையாது. அதுக்காக யோசித்து யோசித்து குழப்பமாக வேண்டாம். சில பேருக்கு நம்மளை பிடிக்கல அப்படின்னா அதையும் நம்ம ஒத்துக்கணும். சரி, அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல, அவ்வளவுதான். நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணோம், அது நடக்கலை அப்படின்னாலும் அதை நம்ம ஒத்துக்க வேண்டியது தான். எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது. அதனால இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்னா சில நேரங்களில் நம்ம என்ன செஞ்சாலுமே அதுக்கு வந்து குறை சொல்கிறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. என்ன செஞ்சாலுமே, நீங்கள் நல்ல விஷயம் செஞ்சாலும் சரி, இல்லை கெட்ட விஷயம் செஞ்சாலும் சரி, என்ன செஞ்சாலும் அதை வந்து சொல்கிறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. அதனால எல்லாருக்கும் நம்மளை பிடிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ரொம்ப மெனக்கெட வேண்டாம். இந்த குழப்பத்துலேருந்து வெளியே வந்துருங்க. உங்களோட உண்மையான ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக உங்களை பிடிக்கும். அடுத்ததான் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நம்ம மட்டும் எல்லாத்துலேயும் தோல்வி ஆகுறோம் அப்படின்னு யோசிக்கிறது. யோசிக்கிறதை விட்டுட்டு நம்ம அதுக்கான வேலையில தான் இறங்கணும். அதுக்காக நம்ம ஓடலாம், இல்லை நடக்கலாம், இல்லை தவழ்ந்து போகலாம், எப்படியோ ஒன்று செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சிட்டு இருக்கணும். முயல் கூட சேர்ந்து போட்டி போட்டாலும் ஆமை மெது மெதுவாக ஊந்து போயிட்டு இருந்ததுனால அதோட வெற்றி கோட்டை பிடிக்க முடிஞ்சுது. அதே மாதிரி தான் நம்ம ஆமையாக மெதுவாக நகர்ந்து நகர்ந்து போனாலும் நம்ம நினச்ச தூரத்தை கண்டிப்பாக போய் அடைய முடியும். அதுக்கு இப்போவே நம்ம வந்து முயற்சி பண்ணணும். நம்மளால் முடியாது, நம்ம ஒரு ஆமை அப்படின்னு நினச்சிட்டு ஒரே இடத்துல உட்காந்துருக்கக்கூடாது. ஆமையாக இருந்தாலும் ஓடினாலும் சரி, நடந்தாலும் சரி, நீங்கள் தவழ்ந்து போனாலும் சரி, எப்படியோ ஒரு ஸ்டெப்பை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி வச்சுட்டே தான் இருக்கணும். ஒரே இடத்துல தேங்கி இருக்கிறது தான் இந்த யோசனைக்கெல்லாம் காரணம். அதனால் தேங்கி இருக்கிறத விட்டுட்டு மெது மெதுவாக நகர ஆரம்பித்தோம் அப்படின்னா நினச்சது கண்டிப்பாக கிடைக்கும். அதான் தனியாக இருக்கும்போது நமக்கு நிறைய யோசனைகள் வரும். ஆனால் அந்த தனிமையை வந்து நல்ல விதமாக யூஸ் பண்ணுறதுக்கான நிறைய வழிகள் இருக்குது. அதே மாதிரி சும்மா இருந்தாலும் நமக்கு நிறைய யோசனைகள் வரும். ஒரு இரும்பு தான் இருக்குது, அதை நம்ம பயன்படுத்தவே இல்லை அப்படின்னா அது வந்து துருப்பிடிச்சு போகும். அதே சமயத்தில் தினந்தோறும் நம்ம அதை பயன்படுத்திட்டே இருக்கோம் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் கூட துரு வந்து நெருங்க முடியாது. அது போல தான் நம்ம தனிமையாக இருக்கிறோம், சும்மா இருக்கிறோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு வேலையை நம்மளே உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னா அந்த வேலையை பற்றியே நம்மளோட யோசனைகள் போயிடும். அந்த வேலையில் நம்ம இன்னும் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியே நம்ம யோசனை போகிறதுனால நமக்கு தேவையில்லாத சிந்தனைகள் எதுவும் வராது. மொத்தத்தில் நம்மளோட சிந்தனையை வேற பக்கமாக திருப்பி விடுறது, இதெல்லாம் ஓவராக திங்க் பண்ணுறதுலேருந்து வெளியே வரதுக்கான வழிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.